மாற்றுத்திறனாளியின் அந்த அழகான புன்னகைக்கு காரணமான thalapathivijay. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தளபதி விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகமாக உள்ளனர் என்று கூறலாம். சிறு குழந்தைகள் முதல் வயதானவர்கள் என வயது வித்தியாசமின்றி அனைவருமே தளபதியின் ரசிகர்களாக இருக்கின்றனர். தளபதி விஜயின் கள்ளங்கபடமற்ற கியூட்டான சிரிப்பிற்கே தனி ரசிகர்கள் உள்ளனர் என்று சொல்லலாம். தளபதி விஜயின் ரசிகர்கள் என்று சொல்வது வெறும் வாய் வார்த்தைக்கு மட்டுமல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான அன்பை thalapathivijay மீது அவரது ரசிகர்கள் காட்டி வருகின்றனர். இதை சில சம்பவங்களை நமக்கு உணர்த்துகிறது. நடிகர் நாசரின் இளைய மகன் ஃபைசல் விபத்தில் சிக்கி தனது ஒட்டுமொத்த நினைவுகளையும் இழந்திருந்தார். பல கட்ட சிகிச்சைக்கு பின்னர் அவருக்கு மீண்டும் நினைவு வந்தபோது அவரது நினைவில் இருந்த ஒரே நபர் விஜய்தான் என்று நடிகர் நாசர் அவர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்திருந்தார். அவர் அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினராகவும் இணைந்திருந்தார். இதேபோன்று எழுந்து ஒரு அடி கூட நடக்க முடியாமல் இருந்த மாற்றுத்திறனாளியான குழந்தை ஒன்று கேரளாவில் கோட் படப்பிடிப்பில் இருந்த விஜயை பார்த்ததுமே எழுந்து ரெண்டடி நடந்து தளபதி விஜயை கட்டி அணைத்திருந்தது. இந்த செய்தியானது ஊடகங்களில் வெளியாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருந்தது. தற்போது இதே போன்ற இன்னொரு ஆச்சரியத்தையும் நிகழ்த்தியுள்ளார் thalapathivijay அவர்கள். மதன் என்ற முப்பது வயதான மாற்றுத்திறனாளி ஒருவர், அவர் தனது ரெண்டு வயதிலிருந்தே நடக்க முடியாமல் பேச முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார். ஆனால் அவரிடம் தளபதி விஜயின் புகைப்படத்தை காண்பித்ததுமே தெரிந்த நபர் போல் மிகவும் சந்தோஷமாக சிரிக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதே போன்ற அதிசயங்களை தளபதி விஜயால் மட்டுமே நிகழ்த்த முடியும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.